வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். தமிழக சட்டமன்ற உறுப்பினர்களின் மாத ஊதியம் இரண்டு மடங்கு உயர்த்தப்பட்டு இருக்கிறது. இனி அவர்களுக்கு மாத ஊதியம் ஒரு லட்சத்து ஐயாயிரம் ரூபாய். இது தவிர சட்டப்பேரவை நடக்கும் நாட்களில் அன்றாடம் தினப்படி தங்கும் விடுதி இலவசம், தொடர்வண்டி பயணம் இலவசம், விமான பயணங்களுக்கும் சலுகைகள் உண்டு. நெடுஞ்சாலைத்துறையில் அவர்களுக்கு சுங்க வரி கட்டணங்கள் ஏதும் கிடையாது. இதிலும் ஒரு உறுப்பினருக்கு, அதுவும் எதிர்க்கட்சி உறுப்பினருக்கு ஒரு பெரிய வருத்தம் என்னவென்று சொன்னால், சட்டமன்ற உறுப்பினர்களின் பேருந்துகள், வாகனங்கள் நெடுஞ்சாலை வழியாக செல்கிற போது சட்டமன்ற உறுப்பினர்களின் வாகனம் என்று தெரியாமல் சுங்க வரியை கேட்கிறார்கள். அதற்காக அரசு சின்னத்தை கார்களில் பொருத்திக் கொள்ள அனுமதி வேண்டும் என்றும் அவர் கேட்டிருக்கிறார். ஒவ்வொரு முறையும் தமிழகத்தில் ஏதேனும் கட்டணம் உயர்த்தப்பட்டால் உடனே அண்டை மாநிலத்தை ஒப்பிட்டு தமிழக அமைச்சர்கள் பதில் சொல்வது வழக்கம். இப்போதும் அண்டை மாநிலத்தை நாம் ஒப்பிட்டு பார்த்தால் கேரள மாநில சட்டசபை உறுப்பினரின் மாத ஊதியம் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு, கர்நாடக சட்டமன்ற உறுப்பினர் ஒருவரின் மாத ஊதியம் இருபத்தி ஐயாயிரம். ஆனால் இதற்கு அண்டை மாநிலத்தை அவர்கள் ஒப்பிட்டு பார்க்க தயாராக இல்லை. இதை எதிர்த்து குரல் கொடுப்பதற்கு தமிழக சட்டமன்றத்தில் இடதுசாரி உறுப்பினர்கள் ஒருவர் கூட இல்லாமலும் போய்விட்டார்கள். பாவம், கஷ்டப்படுகிற எம்எல்ஏக்கள் என்னதான் செய்வார்கள்? நன்றி, வணக்கம்.